வணக்கம் நண்பர்களே. இயற்கை எழில் கொஞ்சும் இடத்துல மருத நிலத்தோட அழகை கம்பர் வர்ணிக்கிற விதம்தான் இந்த பாட்டு. இதை படிக்கும்போது நாமளே நேர்ல அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும் பாருங்க. சரி, பாட்டுக்குள்ள போலாமா?
தண்டலை மயில்கள் ஆட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவின் ஏங்க, குவளை கண் விழித்து நோக்க, தெண் திரை எழினி காட்ட, தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ.
அடடா, என்ன ஒரு Karpanai! கம்பர் என்ன சொல்றாருன்னா, தண்டலை மயில்கள் ஆட, குளிர்ச்சியான சோலைகள்ல மயில்கள் எல்லாம் அழகா நடனம் ஆடுதாம். தண்டலை அப்படிங்கிறதுக்கே குளிர்ந்த சோலைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கம்பர் சும்மாவா வார்த்தைக்கு வார்த்தை ஒரு நயம் வச்சிருப்பார் மனுஷன். தாமரை விளக்கம் தாங்க, அங்க இருக்கிற தாமரை மலர்கள் எல்லாம் ஏதோ விளக்கு ஏந்தி நிக்கிற மாதிரி இருக்காம். அட, சாயங்கால நேரத்துல தாமரை மலர் கொஞ்சம் கொஞ்சமா கூம்புது இல்லையா? அதான் கம்பர் இப்படி சொல்றார் போல. கொண்டல்கள் முழவின் ஏங்க, மேகங்கள் எல்லாம் சேர்ந்து டமடம்னு முழவு வாசிக்கிற மாதிரி சத்தம் போடுதாம். மழை வரதுக்கு முன்னாடி மேகம் முழங்குற சத்தம் கேட்கும் இல்லையா? அதைத்தான் கம்பர் இங்க அழகா சொல்றாரு. குவளை கண் விழித்து நோக்க, குவளை மலர்கள் எல்லாம் கண் விழிச்சு பார்க்குதுங்களாம். அடடே, குவளை மலர் பொதுவா ராத்திரி நேரம்தான் மலரும். அதனால அதை கண் விழிச்சு பார்க்குற மாதிரி சொல்றது எவ்வளவு பொருத்தம். தென்திரை எழினி காட்ட, தெளிந்த நீர்நிலைகள்ல ஏற்படுற அலைகள் எல்லாம் ஒரு திரைச்சீலை மாதிரி காட்சி அளிக்குதாம். அதாவது அந்த அலைகள் எழும்பி எழும்பி விழறத பார்க்கும்போது ஏதோ திரைச்சீலை அசைகிற மாதிரி இருக்குதாம். தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட, தேன் ஒழுகிற மகர யாழ் இசை மாதிரி வண்டுகள் எல்லாம் ரீங்காரம் பண்றதாம். மகர யாழ்னா அந்த காலத்துல ரொம்ப பிரபலமான ஒரு இசைக்கருவி. அந்த யாழ்ல இருந்து வர்ற இசை மாதிரி வண்டுகளோட சத்தம் இனிமையா இருக்காம். மருதம் வீற்றிருக்கும் மாதோ, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது மருத நிலமே ஒரு ராணி மாதிரி கம்பீரமா வீற்றிருக்குதாம். ஆக கம்பர் என்ன சொல்றாருன்னா, மருத நிலம் ஒரு மேடை மாதிரி இருக்குதாம். அந்த மேடையில மயில்கள் நடனமாடுது, தாமரை மலர்கள் விளக்கு ஏந்துது, மேகங்கள் முழவு வாசிக்குது, குவளை மலர்கள் கண் விழிச்சு பார்க்குது, அலைகள் திரைச்சீல மாதிரி அசையுது, வண்டுகள் பாட்டு பாடுது. இது எல்லாத்துக்கும் நடுவுல மருத நிலம் ஒரு ராணி மாதிரி கம்பீரமா உட்கார்ந்திருக்கு. என்ன ஒரு Karpanai! கம்பர் இயற்கையையே ஒரு நாடக மேடையா மாத்திட்டார். அதுவும் அந்த உவமைகள் எல்லாம் அடடா! மயில்கள் ஆடுறது, தாமரை விளக்கு ஏந்துறது, மேகம் முழவு வாசிக்கிறது, குவளை கண் விழிச்சு பார்க்கிறதுன்னு ஒவ்வொன்றும் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே காட்சியா விரியுது. அது மட்டும் இல்லாம தேம்பிழி மகரயாழின் அப்படிங்கிற உவமை இருக்க, தேன் மாதிரி இனிமையான மகர யாழின் இசை போல வண்டுகள் ரீங்காரம் பண்றதாம். அடேங்கப்பா, கம்பர் உண்மையிலேயே ஒரு சொற்சிலம்பிதான். இந்த ஒரு பாட்டிலேயே மருத நிலத்தோட மொத்த அழகையும் நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டார் கம்பர். இதை படிக்கும்போது நமக்கே ஒருவித பரவசம் ஏற்படுது இல்லையா?